வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 28. இனியாவும் கௌதமும் அரண்டு போயிருக்க மருத்துவர் அவர்கள் முகத்தை பார்த்து சற்றே இலகுவான குரலில், இவ்ளோ சின்ன வயசுல பெருசா எதுவும் பிரச்சனை இருக்காது, இருந்தாலும் நேத்து நீங்க சொன்ன சிம்டம்ஸ்க்கு ஒரு எக்கோ எடுக்கிறது நல்லது. மற்றபடி டேப்லெட்ஸ் எல்லாம் மறக்காம கரெக்டா எடுத்துக்கோங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க, நாளைக்கு ரிப்போர்ட் கொண்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம் என்று அனுப்பி வைக்க வழியில் இருவரும் எதுவுமே பேசவில்லை. இரவு உணவிற்கு லட்சுமி வந்து சமைத்து வைத்துவிட வீட்டிற்கு வந்தும் எதுவும் புரியாமல் தனது பிரச்சனை என்ன என்றும் தெரியாமல் இனியா சோர்ந்து போய் அமர்ந்துவிட கௌதம் தான் பிள்ளைகளை சாப்பிட வைத்து உறங்க வைத்தான். இனியா சாப்பிடாமல் அப்படியே அமர்ந்திருப்பதை பார்த்தவன், இனியா வா சாப்பிடலாம் என்று அழைக்க, பயமா இருக்குங்க என்று அவனை கட்டி கொண்டாள். ஹே ஸ்வீட்டா, என்ன உளறிட்டு இருக்க? பயந்தா ஸ்ட்ரெஸ் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆனா பிபி ரைஸ் ஆகும். பேசாம வந்து சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, சரியா போகும், மாத்திரை போடணும்ல என்று அவளை அழைத்து கொண்டு வந்தான். இருவரும் சாப்பிட்டு முடித்து படுக்க அவன் மார்பில் சரிந்தவள், ஏன் நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது? இப்பதான் உங்களுக்கு எல்லாம் சரியாகி நார்மல் ஆனீங்கன்னு நினைச்சேன், அதுக்குள்ள எனக்கு இப்படி ஒன்னும் புரியல என்று கண்கள் கலங்கிவிட, பைத்தியம், ரொம்ப யோசிக்காம தூங்கு, எல்லாம் சரியாகிடும். நாளைக்கு வேணா பாரு, எக்கோல ஒன்னும் இருக்காது, டாக்டர் எல்லாமே ஆல்ரைட்னு சொல்லுவாரு என்றான். ஆனா எனக்கு நேத்து வந்த படபடப்பு நிஜம்தானே? உண்மையா நான் செத்துருவேன்னு தான் நினைச்சேன். வாய மூடுடி, என்ன பேச்சு இனி அதெல்லாம்? பாசிட்டிவா பேச முடியாத உன்னால? கெட்ட பழக்கம் இனியா என்று திட்டினான். போடா என்று அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் சுருங்கிக் கொள்ள, நாளைக்கு காலையில எக்கோ எடுக்க போனோம், 10 மணிக்கு பிரீமியர் ஸ்கேன்ஸ்ல அப்பாயின்மெண்ட், மறந்துடாத என்று அவன் கண்களை மூட, பசங்களுக்கு கிளாஸ் இருக்குங்க, நாளைக்கு 4 பேரும் லீவு, மூடிட்டு தூங்கு என்றான் கோபமாக. ஐயோ நாளைக்கு தமிழ் கிளாஸ்பா, ஏற்கனவே தமிழ்ல ஆ ஆவும் ஹிந்தி ஆ ஆவும் பாப்பா பயங்கரமா குழப்பறா தெரியுமா என்றவள் முகத்தை உயர்த்தி பிடித்து அவள் முகத்தில் துப்பியவன், உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடி என்று சிரித்து விட்டான். உங்களுக்கு என்ன, அவ கூட நான் தானே டெய்லி உட்காரணும் என்று நொடித்து கொண்டாள். சரிடி இப்ப தூங்கு, இல்ல பேசாம ஒரு ரவுண்டு போவோமா என்றதும் அவசரமாக அவனிடமிருந்து விலகி பிள்ளைகள் புறம் திரும்பி படுக்க முயன்றவளை இறுக்கி பிடித்தவன், ஒன்னும் பண்ண மாட்டேன், பேசாம தூங்குனா உனக்கு சேதாரம் கம்மி என்று சொல்லி படுத்து விட்டான். காலையில் தீபக் மருத்துவர் சொன்னதையெல்லாம் கௌதம் மூலம் அறிந்து கொண்டு ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டான்.
கௌதம், இப்போ உங்களுக்கு அந்த வலி இருக்குதா என்ற கேள்விக்கு, இல்லையே, பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட், மாத்திரை சாப்பிட்றத கூட நிறுத்திட்டேனே. ஆஃபீஸ் எப்படி போகுது? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மச்சான், ஆஃபீஸ் திறந்துருச்சுல, முந்தி மாதிரி நானும் இப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் எடுக்கிறது இல்ல என்று சொல்ல, அப்போ சரி ஓகே என்ஜாய், எக்கோல ஒன்றும் இருக்காது, போயிட்டு வாங்க என்றான் தீபக். என்ன நிஜமாவா? அந்த டாக்டர் பயமுறுத்தினாரே என்று சொல்ல, போயிட்டு வந்து சொல்லுங்க, அவ நார்மலா தான் இருப்பா, ஆனா கண்டிப்பா டேப்லெட்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது, அவர் கொடுத்திருக்க மாத்திரை எல்லாம் ஒழுங்கா சாப்பிட சொல்லுங்க என்றான். ஓகே மச்சான் சொல்றேன், ஆனா நீங்களே உங்க பாசமலர் கிட்ட சொன்னா நல்லா இருக்கும், 2 நாளா புலம்பிட்டே இருக்கிறா என்று கௌதம் சொல்ல இனியாவிடமும் பேசிவிட்டு தீபக் வைத்திருந்தான். என்ன சொன்னாரு உன் பாசமலரு என்று கௌதம் சிரிக்க, ஹலோ உங்க பாசமலருக்கு நாங்க தேவலாம் என்று சிலுப்பிக் கொள்ள, என்னடி சொன்னாரு, ஏதோ வரேன் பாக்குறேன்னு சொன்ன என்றான் மறுபடி. ஊருக்கு வர சொன்னாங்க, பார்க்கணும் போல இருக்கா, மித்ராக்கா கிட்டையும் பேசிட்டு ஒன்னா போலாம்னு நினைச்சேன். பசங்க எல்லாருக்கும் லீவு எப்போன்னு பார்த்துதான் போகணும். இருந்தாலும் இந்த ஆன்லைன் கிளாஸுக்கு நீ எடுக்கிற அட்டண்டன்ஸ் இருக்கே, சப்பா முடியலடி என்று கௌதம் சிரிக்க அவன் தோளில் அடித்தவள், பேசாம கிளம்புற வழிய பாருங்க, எனக்கே ரிப்போர்ட்ல என்ன வருமோன்னு பயமா இருக்கு என்று சொன்னாள். ஒரு வழியாக இருவரும் பிள்ளைகளை ஆனந்தி அம்மாவிடம் விட்டுவிட்டு ஸ்கேன் சென்டர் செல்ல இனியாவிற்கு பதட்டமாகத்தான் இருந்தது. எக்கோ எடுத்தவர் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்லையே, ரொம்ப பயப்படுறீங்களோ என்று ஸ்கேன் பார்த்து கொண்டே கேட்க, கொஞ்சம் பயந்துட்டேன் டாக்டர், பசங்க 2 பேருமே சின்ன பசங்க, அதனாலதான் ஆங்ஸைட்டி அண்ட் ஸ்ட்ரெஸ் காம்போனன்ட்ஸ் தான், மற்றபடி பெருசா ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம் என்று அவர் சொல்ல பெரும் நிம்மதியோடு கார்டியாலஜிஸ்ட் பார்க்க மாலையில் சென்றனர். இவர்கள் ரிப்போர்ட்டை எல்லாம் பார்த்தவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னு நினைக்கிறேன், வேலை தான் காரணமானு செக் பண்ணி அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுங்க, கொஞ்சம் லீவு போட்டு சந்தோஷமா எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வாங்க, இப்போதான் லாக்டவுன் கொஞ்சம் தளர்த்திருக்காங்களே, சந்தோஷமா இருங்கம்மா, சந்தோஷமா இருக்கணும்னு பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுதி தரணுமா என்று மருத்துவர் சிரிக்க அவரோடு சேர்ந்து புன்னகைத்த கௌதமும் இனியாவும் அவரிடம் நன்றி சொல்லி விடைபெற்று வீடு திரும்ப இனியாவிற்கு அப்போதுதான் நிம்மதி பெருமூச்சே வந்தது. தீபக்கிற்கு அழைத்து விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருவரையும் ஒரு வாரம் விடுமுறை எடுத்துவிட்டு வீட்டிற்கு வர சொன்னான். கௌதம் அலுவலகத்தில் பேசிவிட்டு சொல்வதாக சொல்லி அழைப்பை துண்டித்தான். இரவு படுக்கையில் விழுந்தவர்கள் அன்றைய அலைச்சல் காரணமாகவே தூங்கி போயினர்.
அடுத்து வந்த 2 நாட்கள் நன்றாகத்தான் சென்றது. அதன்பின் தொடர்ச்சியாக இனியாவிற்கு மாலை நேரத்தில் நெஞ்சின் ஓரம் அசௌகரியமாக இருந்தது. எக்கோ எடுத்து இதயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிந்து கொண்டதால் சற்றே அதை கண்டு கொள்ளாமல் இருக்க ராத்திரி நேரத்தில் தூக்கத்தை தொலைத்திருந்தாள். கிட்டத்தட்ட அந்த வாரம் முழுவதும் அவளுக்கு அப்படியே நீடித்துக் கொண்டிருக்க சுடுதண்ணீர் மட்டும் வைத்து குடித்துக் கொண்டிருந்தாள். ஒருவேளை மாத்திரை சாப்பிடுவதுதான் பிரச்சனையோ என்று அவள் புலம்ப கௌதம் அவள் அண்ணனுக்கு அழைத்து கேட்கச் சொன்னான். தீபக்கை அழைத்து கேட்க அவன் சற்றே யோசிக்க ஆரம்பித்திருந்தான். என்ன செய்தி இனியா, தெளிவா சொல்லு என்று தீபக் மறுபடியும் கேட்க, காலையில எல்லாம் நல்லா இருக்குண்ணா, ஆனா ஒரு 4-5 மணிக்கு மேல சுத்தமா முடியல, ஒரு மாதிரி நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்கு, நிமிர முடியல, குனிய முடியல. ஏதாச்சும் வெயிட் தூக்குனியா? பசங்களை எதுவும் எக்குத்தப்பா தூக்குனியா? இல்லையேண்ணா, சித்துவ தூக்குறதே இல்ல, மடியில உட்காருவான் படுப்பான், பாப்பாவை நான் தான் தூக்குவேன், தொட்டில ஆட்டுவேன். இப்பெல்லாம் அது கூட முடியல, படுத்தா மூச்சு முட்டுதுண்ணா, ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டே இருக்கிறேன், என்னையே அறியாம தூங்க ஆரம்பிக்கும் போதுதான் தூங்குறேன். மல்லாக்க படுக்கவே முடியல, நைட்டானா மூச்சு திணறல் மாதிரி வருது, கண்ணு சொருகும் போது மூச்சு முட்டி திடீர்னு பயத்துல எந்திரிக்கிறேன். ஒருவேளை கொரோனா டெஸ்ட் எடுக்கணுமோ? நைட்டு மட்டும் வர்றது கொரோனா இல்ல. என்ன சாப்பிடுற? எதுவும் புதுசா ட்ரை பண்றியா? அந்த டேப்லெட்ஸ் தவிர வேற எதுவும் புதுசா கிடையாதுண்ணா. இப்பெல்லாம் சீக்கிரம் தூங்குறேன். இந்த வாரமா உடம்பு சரியில்லைன்னு ஆபீஸ்ல சொன்னதால லேட் நைட் ஒர்க் பண்றதில்ல. இதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் ஒர்க் பண்ணுவ? 2-3 மணி வரை ஒர்க் பண்ணுவேன். ஆனா காலையில லேட்டா தானே எந்திரிப்பேன். நைட் அவ்வளோ நேரம் எப்படி தூக்கம் வராம ஒர்க் பண்ணுவ என்று கேட்க, அது சாயங்காலம் டீ போடும்போது எக்ஸ்ட்ரா போடுவேன். நைட் ஒரு 10-11 மணிக்கு அதுல கொஞ்சம் குடிப்பேன், தூக்கம் போயிடும். அப்புறம் ஒரு 2-3 மணி வரை வேலை பார்ப்பேன். சரி, இப்போ நெஞ்சு வலிக்குதா? இல்லைண்ணா, நைட்டு தான் வலிக்குது. கரெக்டா 8-9 மணிக்கு மேல சுத்தமா முடியல. ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கானா என்று கேட்க அதில் சத்தமாக சிரித்தவன், டே பாப்பா, ஹார்ட் அட்டாக் எல்லாம் வந்ததும் பொட்டுன்னு உயிர் போயிரும், இப்படி இன்ஸ்டால்மெண்ட்ல டெய்லி வராது என்றான். அப்போ என்னதான் பிரச்சனை மச்சான்? டெய்லி ரொம்ப கஷ்டப்படுறா, இத்தனைக்கும் இப்பெல்லாம் அவ சீக்கிரமே வேலை முடிச்சு தூங்க ஆரம்பிக்கிறா என்று கௌதம் கூட நித்தமும் அவள் படுத்தும் பாட்டில் தீபக்கிடம் கேட்க, எந்த பக்கம் வலிக்குது சொல்றா? நடு நெஞ்சில தான் வலிக்குதுன்னு சொல்றா. ஒரு USG ultrasound போட்டு வரீங்களா ரெண்டு பேரும்? எனக்கு என்னமோ ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னு தோணுது. லிவர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். என்ன டெஸ்ட்னு நான் மெசேஜ் பண்றேன், எடுத்துட்டு எனக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க. என்னோட ஃப்ரெண்டு கேஸ்ட்ராலஜிஸ்ட், அவகிட்ட அனுப்புறேன் என்று சொல்லி வைத்து விட, இன்னைக்கும் போகணுமா என்றாள் இனியா. டெய்லி கஷ்டப்படுறதுக்கு 2 நாள் என்னன்னு பாக்குறது நல்லது என்ற கௌதம் ஸ்கேனிற்கு அப்பாயின்மெண்ட் போட இருவரும் அன்றும் அலுவலகத்தில் சொல்லிவிட்டு ஸ்கேன் எடுக்க வந்தனர். ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுக்க அந்த சென்டரில் வைத்தே அதை திறந்து பார்த்து கொண்டிருந்தாள் இனியா. நான் பைக் எடுத்து வரேன், நீ படிச்சுட்டு என்ட்ரன்ஸ் வா என்று கௌதம் சென்றுவிட ஒவ்வொன்றாக பார்த்தவள் எல்லாமே நார்மல் என்று எழுதியிருக்க அப்பாடா என்ற நிம்மதியுடன் கௌதமிடம் சென்றாள். எல்லாம் நார்மல் தானே என்று அவன் கேட்க, நார்மல்பா, பயந்தே போயிட்டேன் என்று சொல்ல, சரி விடு, பயப்படாம இருந்தாலே பாதி வியாதி வராது. வீட்டுக்கு போய் உன் அண்ணனுக்கு ரிப்போர்ட்ல வாட்ஸ்அப்ல அனுப்பு, அநேகமா அசிடிட்டி ஆகியிருக்கும், கண்ட நேரம் முழிச்சு வேலை பார்க்காதன்னு சொன்னா கேக்குறியா என்று திட்டிக்கொண்டே வண்டியை எடுத்திருந்தான். வீடு வந்து அந்த ரிப்போர்ட்டை தீபக்கிற்கு அனுப்புவதற்கு கௌதம் எடுத்து படிக்க ஆரம்பிக்க இனியா பிள்ளைகளோடு ஐக்கியமாகிவிட்டாள். ரிப்போர்ட்டில் எல்லாம் நார்மல் என்று பார்த்ததும் கவலைகள் எல்லாம் பறந்திருந்தது. ஜெலுசில் குடித்தால் சரியாகிவிடும் என்று மிதப்பாக சுற்றி கொண்டிருக்க கௌதம் ரிப்போர்ட்டின் கடைசி பக்கத்தை திருப்ப அதில் இம்ப்ரெஷன் ஃபேட்டி லிவர் என்று தடித்த எழுத்துக்களில் எழுதியிருந்ததை பார்த்து அதிர்ந்து விட்டான். இனியா, ரிப்போர்ட் படிச்சியா இல்லையா என்று ஹாலில் இருந்து கத்த, ஏன் கத்துறீங்க, படிச்சிட்டேன், எல்லாம் நார்மல் தான், அண்ணாக்கு மெசேஜ் போடுங்க என்று ஹாசினியை உப்பு மூட்டை தூக்கி கொண்டு சிரித்தபடி வந்தவளிடம், கடைசி பக்கம் படிச்சியாடி என்று முறைத்தபடி ரிப்போர்ட்டை காண்பிக்க அதை பார்த்து அதிர்ந்தவள் ஹாசினியை இறக்கிவிட்டு ரிப்போர்ட்டை வாங்கி மறுபடியும் படித்தாள். முன்பக்கம் எல்லாம் நார்மல் என்று இருந்ததில் அப்படியே மூடி வைத்துவிட்டு சென்டரில் இருந்து கிளம்பி இருந்தாள். அடுத்த பக்கத்தை திருப்பவே இல்லை. இப்போது மறுபடியும் 2 பக்கங்களையும் திருப்பி திருப்பி படிக்க, கொடுங்க என்று கோபமாய் வாங்கியவன் தீபக்கிற்கு அழைத்து விட்டான்.